அவுதுல்லாஹி ஷைத்தான ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன் மீட்பு போர் 699வது நாளை எட்டியிருக்கிறது. இன்றைய தினம் இன்னும் சிறிது நேரத்தில் 700 நாள் என்ற நிலைக்கு அது போய்விடும். இதில் 699 நாட்களாகவும் ஒரு கான் யூனிஸை பிடிக்க முடியாத இஸ்ரேல் மொத்த காசாவையும் பிடிப்பேன் என்று போய் நேற்று சரியாக வாங்கி கட்டியிருக்கிறது. ஹமாஸுடைய புதிய ஒரு டாக்டிஸ், நேற்று நாம் அதை சொன்னோம், லோன் வூல்ஃப் அட்டாக். ஒத்தை மனிதன் ஒரு படை போல தாக்குதல் நடத்துவது, அதில் நிறைந்த பலன்கள் கிடைப்பதால் அதை அவர்கள் தொடர்ந்து கொண்டிருக்கிறார்கள். நேற்று 5 தாக்குதல்களை இந்த ஒற்றைப்படை வீரர்கள் தாக்கியிருக்கிறார்கள். இஸ்ரேல் இராணுவம் பெரிய அளவில் அழிந்திருக்கிறது. ஆனால் நார்தன் காசா என்று சொல்லக்கூடிய வடக்கு காசாவில் நேற்று இஸ்ரேல் தன்னுடைய தாக்குதலை அதிகப்படுத்தி இருக்கிறது. அதனால் போராளிகளும் தங்களுடைய தாக்குதலை அதிகப்படுத்தி இருக்கிறார்கள். 108 பேர் காயம்பட்டும் அழிந்தும் இருக்கிறார்கள். அதில் 4 பேரை மீண்டும் கைது செய்து இருக்கிறார்கள். கனிபால் டைரக்ஷனில் கொலை செய்தவனை போக மீதி உள்ளவர்களை அழைத்து சென்றிருக்கிறார்கள். இப்போ இந்த எண்ணிக்கை அதிகமாயிட்டு போகுது, 60 64 என்று இருக்கிறது. இந்த இராணுவத்தினரை மீட்பது எப்போவுமே இஸ்ரேல் அதை பற்றி அந்த ஹாஸ்டேஜஸை மீட்கிறதுக்கே பெரிய கவலைப்படலை. இதை மீட்பதற்கு என்ன செய்வது என்ற ஒரு பெரிய கேள்வியை எதிர்நோக்குகிறது. அடுத்தது, இஸ்ரேல் மீடியா நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் பார்த்துவிட்டு என்ன சொல்லியிருக்கிறது என்று சொன்னால், Hamas is at the peak of its strength. 699 நாளில் ஹமாஸ் பலவீனம் அடையும் என்று பார்த்தால் அவர்கள் தங்களுடைய ஆற்றலின் உச்சத்தில் இருக்கிறார்கள் in terms of fighting and explosives. ஆயுதங்கள் அது புதுசாக நேற்று ஒன்று ரெண்டை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. அதே சமயத்தில் அவங்களுடைய சண்டையிடும் திறனும் ஃபர்வர் அந்த ஸ்பிரிட்டும் அதிகமாக இருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார்கள். நேற்று ஹமாஸ் ஒரு 15 தாக்குதல் 150 பேருக்கு மேலே இஸ்ரேலிய இராணுவத்தினர் அழிந்தும் காயம்பட்டும் கைது செய்யப்பட்டும் இருந்திருக்கிறார்கள். அதில் வேற ஒரு பெரிய விஷயத்தில் நேற்று ஹமாஸ் முழுசாக கவனம் செலுத்தியிருக்கு. அது என்னவென்று சொன்னால், இந்த கொராபரேட்டர்ஸ் வித் இஸ்ரேல், இஸ்ரேலோடு உதவி செய்கின்ற அந்த கூலிப்படைகளை நேற்று துரத்தி துரத்தி கையகப்படுத்தி இருக்கிறது. இதில் என்னன்னா நிறைய பணம் கிடச்சிருக்கு. இப்போ இந்த அறிக்கை நான் சொன்ன இஸ்ரேலி மீடியா அதில் வந்து செக்யூரிட்டி Member of parliament plus defence committee member Amit ஹெல்விங்கிறவர் தான் இஸ்ரேலுடைய சண்டை போடும் திறன், ஹமாஸோடைய சண்டை போடும் திறன் கூடியிருக்கு. எக்ஸ்ப்ளோசிவாக இருந்தாலும் சரி, ஃபைட்டிங்காக இருந்தாலும் சரி, ரெண்டுலேயும் அவங்க திறமை கூடியிருக்குன்னு சொல்லக்கூடிய அவர் என்ன சொல்லுறாருன்னா, ஹமாஸு கண்ட்ரோலில் தான் இன்னும் காசா இருக்கு. அதை உறுதி செய்யக்கூடிய இன்னொரு தகவல் என்னென்னா, எல்லா முனிசிபாலிட்டி ஸ்டாஃபுக்கும் காசாவாக இருக்கட்டும், டயரல் பல்லாவாக இருக்கட்டும், கான் யூனிஸாக இருக்கட்டும், சுஜையாவாக இருக்கட்டும், எல்லா முனிசிபாலிட்டியில் உள்ள தொழிலாளர்கள் வேலை செய்கிறாங்க பாருங்கள், அவங்களுக்கு சரியாக சம்பளம் கொடுக்க முடியுது. ரெண்டாவது, அவங்க ரெஸ்கியூ ஆப்ரேஷனில் ஈடுபடக்கூடியவங்களுக்கும் ஒழுங்காக சம்பளம் கொடுக்குது. அதில் நேற்று கைப்பற்றப்பட்ட, அதாவது இந்த கொராபரேட்டர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய முனாஃபிகளிடமிருந்து கைப்பற்றப்பட்ட பணம் பெரிய அளவில் அவர்களுக்கு உதவி செய்கிறது என்று அந்த அமித் ஹெல்வியுடைய அறிக்கை சொல்லுகிறது. அடுத்தது நியூ டாக்டிக்கல் அட்வான்ஸ், புது புது உத்திகளை கண்டுபிடித்து அவர்கள் நம்மளை தாக்குகிறார்கள். நமது இராணுவத்துக்கு உடனே எந்த தகவலும் கிடைக்கிறதில்லை. நேற்று 365 இஸ்ரேலிய இராணுவத்தினர் ஓப்பனாக ரிவோல்ட் ஆகியிருக்காங்க. போக மாட்டேன், என்ன செய்தாலும் நாங்கள் போக மாட்டோம்னு சொல்லியிருக்காங்க. இவங்க வெறும் 365 இல்லை, இவங்க ஆயிரக்கணக்கானவரை ரிப்ரசன்ட் பண்ணக்கூடியவங்க அப்படின்னு. ஆனால் அவன் வான்வழி தாக்குதலை அதிகப்படுத்தி விட்டான். நேற்று காசா சிட்டியில் ரொம்ப ஃபேமஸாக இருந்த ஒரு டவரை தாக்கியிருக்கான், கான் யூனிஸை தாக்கியிருக்கான், அல் சதி கேம்புங்கிறத தாக்கியிருக்கான், சிஃபா மெடிக்கல் ஹாஸ்பிட்டலை தாக்கியிருக்கான், ஈஸ்டர்ன் ஷேக் ரத்வான் காசா சிட்டியில் நிறைய நேற்று கட்டடங்களை எடுத்து தள்ளி இருக்கிறார்கள். அப்பாவிகள் 40 பேர் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். மொத்தமாக ஷஹீதானவங்க 64,234, காயம்பட்டவர்கள் 1,61,583. ஆனால் இது இவ்வளோ பெரிய ஷஹீதுகளும் உன்னுடைய எந்த தியாகமும் வீண் போகவில்லை. முஜாஹிது பிரிகேடு நேற்று 4 தாக்குதலை நடத்தி இருக்கிறார்கள். பல இஸ்ரேலிய இராணுவத்தினரை அழித்திருக்கிறார்கள். அதை வந்து அவங்க அந்த சண்டை என்ன சொல்கிறாங்கன்னா, our fight is against the deadly machine of killing and terrorism. இஸ்ரேலுடைய தீவிரவாதம், அதனுடைய கொலைகளை செய்கின்ற அந்த இயந்திரங்களுக்கு எதிராக நாம் பெரிய அளவில் சண்டை போடுகிறோம் என்று சொல்லிவிட்டு நேற்று ஒரு பெரிய தாக்குதலை நடத்தி இருக்கிறார்கள். அதில் நிறைய இஸ்ரேலி கமாண்டர்ஸை கொண்டு இருக்காங்க. ஏன்னா அவங்களுடைய ஒரு கமாண்டரை இவங்க கொண்டுட்டாங்க. அந்த கோபத்தில் நிறைய தாக்குதலை நடத்தி இருக்கிறார்கள். நேற்று மட்டும் 200க்கு மேற்பட்ட இஸ்ரேலிய இராணுவம் அழிந்திருக்கும் என்பதுதான் ஊடகங்களின் பொதுவான கணிப்பு. ஊடகங்கள்னு சொல்லும்போது பாலஸ்தீன் கிரானிக்கிள், அல் மயாதின் இது போன்ற பத்திரிகைகள், அரபு பத்திரிகைகளுக்கு எப்பவுமே நம்ம போகிறதில்ல. அடுத்தது நேற்று உலகை உலுக்கி வந்த ஒரு பெரிய செய்தி என்னன்னா, 42,000, அதாவது 10 மாதத்தில் 42,000 போராட்டங்கள் உலகம் முழுவதும் நடந்திருக்கு. 1-2 42,000 டெமான்ஸ்ட்ரேஷன்ஸ் பாலஸ்தீன மக்களுக்கு ஆதரவாக, குழந்தைகள் கொலை செய்யப்படுவதற்கு எதிராக, உணவு வழங்கும் இடத்தில் நடக்கின்ற கொலைகளுக்கு எதிராக, மருத்துவமனைகளில் நடக்கும் தாக்குதல்களுக்கு எதிராக, பத்திரிகையாளர்கள் கொலை செய்யப்படுவதற்கு எதிராக, ஐக்கிய நாடுகள் சபையினுடைய வாலண்டியர்ஸ் என்று சொல்லக்கூடிய ஊழியர்கள் உணவுப் பொருட்களை அங்கும் இங்கும் கொண்டு செல்பவர்களே கொலை செய்ததற்கு எதிராக 42 ப்ரொட்டஸ்ட். இந்த 42 போராட்டங்களில், 42,000 போராட்டங்களில் எதெல்லாம் முக்கிய, அதில் மைய கருத்து என்னன்னா, இந்த போராட்டங்கள்லாம் ஏதோ ஒரு நாள் நம்ம வந்து ஒரு அடையாளத்துக்காக நாமும் அதை எதிர்த்தோம் என்று சொல்வதற்காக நடந்ததல்ல, ஒரு கிளியர் கான்சைன்ஸோட, அதாவது ஒரு தெளிவான புரிதலோடு உலகத்தில் மிகப்பெரிய கோலோகோஸ்டை நடத்தி கொண்டிருக்கிறதே ஒரு இன்டர்நேஷ்னல் கோர்ட்டால் கிரிமினல் என்று அறிவிக்கப்பட்ட ஒரு பிரைம் மினிஸ்டர் அமெரிக்கா. அமெரிக்காவும் ஈக்குவலாக டேமேஜ் ஆகுது இந்த போராட்டங்களில். அடுத்தது அந்த போராட்டத்தினுடைய இயல்புகளை சொல்லும்போது, இது காசாவும் ஒரு பிரச்சனை இல்லை, காசா மட்டும்தான் இந்த உலக மக்களுடைய பிரச்சனை என்ற அளவுக்கு அந்த போராட்டங்கள் வலுப்பெற்றிருக்கின்றன. இந்த உலகத்தில் வேல்யூஸ், அதாவது விழுமியங்கள், நல்ல கொள்கைகளுக்காக வாழ்வது, ஜஸ்டிஸ் நீதி, ஹியூமன் ரைட்ஸ் மனித உரிமைகள், இவற்றையெல்லாம் அமெரிக்காவும் இஸ்ரேலும் எப்படி படு பாதாளத்தில் தள்ளிவிட்டன. இனிமேல் ஹியூமன் ரைட்ஸை பேசிட்டு அமெரிக்கா வெளியிட வர முடியாது, சைல்ட்ஸ் ரைட்டை பேச முடியாது, மதர் ரைட்ஸை பேச முடியாது, ஃபாதர் ரைட்டை பேச முடியாது. அந்த அளவுக்கு அமெரிக்கா திணறி போய் நிற்கிறது. அடுத்தது, இது ஒரு புதிய கருத்துருவாக்கம். இதுவரைக்கும் இஸ்ரேல் வந்து பல அரபு நாடுகளுக்கு எதிராக, அரப் எனிமீஸ்ன்னு சொல்கிறாங்க, அரபு எதிரிகளுக்கு எதிராக இருக்கக்கூடிய ஒரே சின்ன நாடு என்ற ஒரு அனுதாபத்தை பெற்றுக்கொண்டு இருந்தது. அது எவ்வளோ கேவலமான நாடு, அதனுடைய திட்டத்தில் அரபு நாடுகளை உள்ளடக்கிய ஒரு கிரேட்டர் இஸ்ரேல் இருக்கிறது என்பதெல்லாம் இப்பொழுது மக்களுடைய கான்சைன்ஸில், மக்களுடைய மனசாட்சிக்கு இருந்து விட்டது. அந்த மனசாட்சியை அவர்கள் எங்களால் முடிந்ததை செய்ய வேண்டும் என்பதில்லை, எதையாவது செய்ய வேண்டும், இதை செய்து கொண்டே இருக்க வேண்டும் என்று 10 மாதத்தில் 42,000 போராட்டங்களை நடத்தியிருக்கிறார்கள். இதில் அமெரிக்கா வந்து பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருக்கிறது. உலக மக்களுடைய ஒப்பீனியனில் அமெரிக்கா ஒரு மிருக நாடு என்பதும் தெளிவாக்கப்பட்டிருக்கிறது என்று இந்த போராட்டங்களை பற்றி அறிக்கை குறிப்பிடுகிறது. அடுத்து நேற்று அல் அக்ஸா பள்ளிவாசலில் 40,000 பேர் தங்களுடைய ஜும்மாவை தொழுது இருக்கிறார்கள். பயங்கர கெடுபிடிகளுக்கு இடையேயும் அவர்கள் அங்கேயே ஒரு செட்டு அங்கேயே இருக்கு. இவன் ஜுடைசேஷனாக அங்கே கேரி அவுட் பண்ணிடக்கூடாது, அங்கே நடத்தி முடிச்சிடக்கூடாதுங்கிறதுக்காக ரொட்டேஷனில் அங்கே இருந்துக்கிட்டே இருக்கிறாங்க. அவங்க எல்லாரும் நேற்று 40,000 பேர் வெளியிலன்னா 4 லட்சம் பேர், 40,000 பேர் அல் அக்ஸா மஸ்ஜிதுக்கு உள்ளாலன்னா 4 லட்சம் பேர் வெளியே இருந்து போராட்டத்தை தொழுது இருக்கிறார்கள். அடுத்தது நம்ம வெஸ்ட் பேங்குக்கு வந்தால் நேற்று 50 தாக்குதல், அதை கிளாசிஃபை பண்ணி கொடுக்குறாங்க. இப்போது வெஸ்ட் பேங்க் மேற்கரை ஒரு முக்கியமான போர்க்களமாக மாறிவிட்டது. நம்ம காசாவை மட்டுமே அதை தான் பிடிக்க போகிறான்னு சொல்லுது, இங்கே பிடிச்சிக்கிட்டே இருக்கான். அதனால் இங்கே இப்போ தாக்குதல்களை அதிகப்படுத்தி இருக்கிறார்கள். ஆர்ம்டு கிளாஸு நேரடியாக ஆயுதங்களை கொண்டு சண்டையிட்டது 1, எக்ஸ்ப்ளோசிவ் டிவைசஸ் அதாவது குண்டுகளை எறிந்து இஸ்ரேலிய இராணுவத்தை அழிந்த சம்பவம் 5, செட்டில்மெண்ட் அதை அந்த வந்தேரிகள்ங்கிற கிரிமினல்ஸ் வந்து பாலஸ்தீன பூர்வீக மக்களுடைய குடியிருப்புகள் பண்ணக்கூடிய அந்த இடங்களில் அவங்கள அடித்து விரட்டினது 38 சம்பவம். அடுத்தது டெமான்ஸ்ட்ரேஷன்ஸ் 4, அதாவது போராட்டங்கள் 4, 2 சம்பவத்தில் ஆம்புஷ் பண்ணியிருக்காங்க, இஸ்ரேலிய இராணுவம் அழைத்திருக்கிறது. இப்படி 50 தாக்குதலை நேற்று மேற்கரையில் நடத்தியிருக்கிறார்கள். இந்த கோபத்தையெல்லாம் ஹெர்பான், நிபுலஸ், பெத்லஹேம் இங்கெல்லாம் ரெய்டு பண்ணியிருக்கான். ஒரு பாலஸ்தீன சகோதரனை கொலை செய்து அந்த பாடியையும் எடுத்துகிட்டு போயிருக்கான். அடுத்தது நம்ம ஹூத்திஸுக்கு வந்தால், ஹூத்திஸ் வந்து நேற்று வழக்கமான தாக்குதலில் சில யுக்திகளை கடைபிடித்திருக்கிறார்கள். இப்போ ஒரு புது மெஸ்ஸில் இது பண்ணுறாங்களாம். அது எப்படின்னா வளைஞ்சு நெளிஞ்சு இந்த சுல்ஃபிகர் போதில் இருந்து கொஞ்சம் அட்வான்ஸ் தான், வளைஞ்சு நெளிஞ்சு போகுமா. அதை எந்த air defence system dome iron டோமாக இருக்கட்டும், அல்லது ஆரோவாக இருக்கட்டும், அல்லது தட்டாக இருக்கட்டும், எதுவும் பிடிக்க முடியாது. அது அப்படியே அங்கே போய் ஃப்ராக்மெண்ட் ஆகி பல இடங்களில் விழும். அதுக்கப்புறம் ஹைப்பர்சோனிக் 3 தாக்குதல், பென்குரியன் ஏர்போர்ட்டு கம்ப்ளீட்டாக காலி ஆகிட்டு அவங்க அங்கே இருந்த மக்கள் எல்லாம் வெளிநாட்டுக்கு இனிமேல் கப்பல் வழியாக கடல் மார்க்கம் வழியாக வெளியே போவது. அதாவது நேற்று நம்ம சொன்ன மாதிரி பாம் ஷெல்டர்ஸ் டு எக்ஸாடஸ், இஸ்ரேலை விட்டு போயிடுவோம், இஸ்ரேல் எந்த விதத்துலையும் பாதுகாப்பு இல்லைன்னு. இதில் என்ன தெரியுமா, பொதுவாக இந்த ஊடகங்கள் என்ன பரபரப்பாக்குதோ அது மக்களை வந்து பாதிக்கிறது மட்டுமல்ல, உடனேயே அவர்களுடைய வாழ்வாதாரத்தை பற்றியும் அவர்களுடைய எதிர்காலத்தை பற்றியும் சிந்திக்க வச்சிடும். இஸ்ரேலில் வரக்கூடிய எல்லாம் நேற்று அந்த அனித் ஹெல்வியோடைய அறிக்கை எல்லா பத்திரிகையிலையும் வந்துருக்கு. அவங்க ரொம்ப ஹமாஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க, பயங்கரமாக தாக்குறாங்க, இன்னும் காசா கம்ப்ளீட் கண்ட்ரோலில் இருக்கு, சம்பளமெல்லாம் கொடுத்து அது ஒரு செட்டப்பாகவே நடந்துகிட்டு இருக்குன்னு போட்டிருக்காரு. அதுக்கு பிறகு ஹூத்திஸோடைய தாக்குதலுக்கு பதிலே இல்லை, ஹூத்திஸை நம்ம எப்படி எதிர்கொள்கிறேன்னு தெரியல. எனிமி பியாண்ட் 2000 கிலோமீட்டர்ஸ், 2000 கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் உள்ள ஒரு எதிரி, நம்மளால் ஒன்றும் செய்ய முடியலைங்கிற முடிவுக்கு வந்த இந்த மீடியா ஹைப் என்ன ஆகுன்னா, நிறைய பேரை இனிமேல் இஸ்ரேலில் நமக்கு எதிர்காலம் இல்லைன்னு வெளியில் போகுது. நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி இவன் காசாவை பிடிச்சிட்டு வாரேன்னு சொல்லி அதை பிடிக்க முடியாதுங்கிறதா இன்னைக்கு வரைக்கும் இஸ்ரேலிய ஊடகங்கள் சொல்லக்கூடியது. அது ஹத்ஸா இருக்கட்டும், மாரிவா இருக்கட்டும், யோதி அகர்நாத்தா இருக்கட்டும், தொலைக்காட்சிகளாக இருக்கட்டும். அங்கே திரும்பி பார்த்தா இஸ்ரேலில் ஆள் இருக்காது, ஒரு பெரிய எண்ணிக்கை குறைந்திருக்கும் என்ற அளவில் நடக்கிறது. அடுத்தது கிளஸ்டர் மிசில்ஸை தொடுத்து தாக்கிக்கிட்டே இருக்கிறாங்க. அது பெரிய அழுத்தத்தை நத்தியானுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கு. ஒரு ரகசிய தகவல் சொல்லுகிறார்கள், பிஹைண்ட் the Seenu Netanyahu இப்போதைக்கு இந்த போரை முடிச்சிருவோம் ஒரு 60 நாளைக்கு, அதுக்கு பிறகு பார்த்துக்கலான்னு ஒரு முடிவை சொல்லியிருப்பதாகவும், தோஹாக்கு இவர்கள் பறந்து போயிருப்பதாகவும் சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் போராளிகள் என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ இருக்கக்கூடிய எந்த கண்டிஷனையும் நாங்கள் ரிலாக்ஸ் பண்ண மாட்டோம், கம்ப்ளீட்டாக யுத்தத்தை நிறுத்திட்டு நீ காசா விட்டு வெளியில் போயிடணும். அவன் என்ன சொல்லுன்னா, ஹமாஸ் சரண்டர் ஆகணும்னா அது இஸ்லாத்துலேயும் இல்லை, ஹமாஸ்லேயும் அது நடக்காது. அடுத்தது லெபனான் கேபினெட்டுக்கு வந்தால் லெபனானில் ஆயுதங்களை உடனே வைத்தாக வேண்டும். இது அமெரிக்கா சொல்லிட்டான், அதனால் ஹிஸ்புல்லா ஆயுதத்தை வச்சாகணுமா, முடியாதுன்ட்டாங்க. 4-5 மினிஸ்டர்ஸு அந்த மந்திரி சபையிலிருந்து ராஜினாமா செய்துட்டாங்க. இனி அங்கே ஒரு சிவில் வார் வரும், அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு, அதை ஒரு உள்நாட்டு போர் வராமல் இருப்பதற்கான முயற்சிகளில் ஈடுபடக்கூடிய அளவுக்கு வந்து விட்டது. இது அந்த ஈரானுடைய security council, supreme security council member Larijani வந்தார் பாருங்க, அதனுடைய பெரிய அச்சீவ்மெண்ட்டு. அப்போ இனிமேல் அவங்க ஆயுதத்தை கீழே வைக்க மாட்டாங்க. இப்போ மக்களுடைய மனநிலையும் நிறைய நாடாளுமன்ற உறுப்பினர்களுடைய மனநிலையும் என்ன ஆயிட்டுன்னா, இஸ்ரேலிய இராணுவத்தை விரட்டி அடிக்க லெபனானுடைய இராணுவத்தால் முடியாது, ஆகவே இந்த போராளிகள் குழுக்களிடம் ஆயுதம் இருக்க வேண்டும் என்ற முடிவுக்கு வந்திருக்கிறார்கள். அமெரிக்காவினுடைய திட்டம் அங்கே எடுபடவில்லை என்பதை அது காட்டுகிறது. ஆக இப்படி இந்த போர் பல கட்டங்களை கடந்து போயிருக்கிறது. அதிகமான வான்வழி தாக்குதலை காசாவிலும் கான்யூனிஸிலும், காசா சிட்டிலையும் கான்யூனிஸ்லையும் நடத்தி கொண்டிருக்கிறது இஸ்ரேல். ஆனால் போராளிகள் முழு வேகத்துடன் புது யுக்தியுடன் போராடி கொண்டிருக்கிறார்கள். இணைந்திருங்கள், தகவலை தருகிறோம். வாய்க்கிறதவானால் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.